இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்காவா தாவேக்கா ஏதோ தாவேக்கா தாவேக்கான்னு சொல்லிட்டு விஜய் அவங்க அவரோட கரூர் கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்கிட்ட செத்து போயிட்டான். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நடிகனை நம்பி போவாதீங்கப்பா. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஏற்கனவே பின்னடைவாகி போய் கிடக்கு. நடிகன் வந்து நடித்து பணம் சம்பாதிக்கதான் அவன் நடித்தான், அவன் அவன் பொருளாதாரத்தை உயர்த்திக்கிட்டான். அவன் வந்து நமக்கு நாடால அவன் தகுதியே கிடையாது, சரியா? தேவையில்லாமல் அவன் கூட போய் ஐம்பது பேர் செத்து போய் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன், இது இப்போ இதே நல்ல அரசாக இருந்தா, தமிழ்நாடு அரசு உண்மையிலேயே மக்கள் மேலே அக்கறை உள்ள அரசாக இருந்தா விஜயை தூக்கி ஜெயிலில் வைக்கணும். இந்த இந்த ஒரு காரணத்துக்காகவே அவர் மேலே குண்டர் தடுப்பு சட்டத்தில் ஜெயிலில் வைக்கணும். மக்களை வந்து ஏங்க நான் கேட்குறேன், ஜெயலலிதாவோட இவர் என்னங்க பெரிய கூட்டம் சேர்க்கிறவரா? ஜெயலலிதா கூட்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? கடல் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட கடல்ல கூட அவன் வட்ட செயலாளர் இருப்பான், பகுதி செயலாளர் இருப்பான், மாவட்ட செயலாளர் இருப்பான், துணை செயலாளர் இருப்பான், இணை செயலாளர் இருப்பான். ஒவ்வொருத்தன் கண்ணும் கருத்துமா அந்த கூட்டத்தை ஆளுக்கு ஆயிரம் பேர் ஐநூறு பேர் பிரிச்சு கரெக்டா வழி நடத்துவானுங்க. இவன் என்னங்க இன்னைக்கு இன்னைக்கு முளைச்ச காலா இப்படி போட்டு மக்களை சாவடிச்சிருக்கான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனி இதெல்லாம் அநியாயம் இல்லை இல்லையா? அக்கிரமம் இல்லை இதெல்லாம். நான் என்ன சொல்றேன், இது உண்மையிலே அக்கிரமம் தான். ஒரு கூட்டம் ஒரு இடத்துல கூட்டம் சேருதுன்னா கண்டிப்பா அந்த இடத்துல வந்து அரசு பாதுகாப்பு கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் கட்சி நடத்து கட்சிக்கு தலைவனா இருக்கிறவன் அந்த கூட்டத்தை சமாளிக்கக்கூடிய தகுதி இருந்தாதான் அந்த இடத்துக்கு போகணும். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வைத்தறிச்ச ஒரு உயிர் இழப்பு. உயிர் வந்து என்னைக்குமே வந்து பெருசு இது, சரியா? மனித மனிதராய் பிறப்பதே பெருந்தவம். அதாவது இந்த அவ்வை பாட்டியா அவங்க யாரோ ஒருத்தங்க பேட்டி கொடுத்துருப்பாங்க, பிறப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா மனித பிறப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து சாவு, இப்படிலாம் ஒரு சாவு, எவனுக்கோ ஒருத்தனுக்காக போய் சாவுறீங்க. இந்த யோசிச்சு பாருங்கப்பா. ஏய், ஜெயலலிதா செத்து போனதோட நாடு வந்து குட்டிச்சவரா போய் கிடக்கு. இந்தியா, நான் தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லை, இந்திய அரசியலே நாரி போய் கிடக்கு. என்னதான் ஆக போகுதுன்னு தெரியல. ஜனநாயகமே கிடையாது, எல்லாம் பணநாயகம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போடுவாங்க, மக்கள்கிட்ட ஓட்டு போ ஓட்டு வாங்கி ஜெயிக்கலாம், மக்கள் மேலே கொஞ்சமாவது அக்கறை இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் கிடையாது. இவன் ஓட்டுக்கு பிரியாணியும் ஓச்சி ஓட்டுக்கு காசும் கூட்டத்துக்கு பிரியாணியும் கோட்டுருன்னு உருவாக்கி வச்சுருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது உங்களெல்லாம் எப்படி மக்களாக மதிப்பான் அவன்? எடப்பாடி என்னன்னா ஆட்சி அந்த த.